Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking channel. இன்றைக்கி வந்து நெய் மிளகாய் பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். நெய் மிளகாய் வந்து பிஞ்சு எடுத்திருக்கேன். இது எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெய் மிளகாய் வந்து நம்ம தோட்டத்தில் பறிச்சது. இந்த நெய் மிளகாய் வந்து முத்துனது பறிக்கக்கூடாது. முத்துனது பறிச்சிட்டோம்னா பயங்கரமாக காரமாக இருக்கும். அதனால் பிஞ்சை பறித்து தான் பொரியல் பண்ணணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இதோட காம்பெல்லாம் நீக்கம் பண்ணி கழுகி க்ளீன் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நெய் மிளகாய் பொரியல் பண்ணுறதுக்கான எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நெய் மிளகாய் பொரியல் பண்ணுறதுக்காக அடுப்பை பற்ற வச்சு நம்ம வந்து சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும். அது கூடயே 1 கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும். அது கூடயே கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இது கூடயேவோ நம்ம வந்து நெய் மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். நெய் மிளகாயில் வந்து அதிகமான வைட்டமின் இருக்குது. இந்த நெய் மிளகாய் வந்து நல்லா வதங்கட்டும். தண்ணியை ஊற்றக்கூடாது. நம்ம தண்ணி ஊற்றாமல் இதை வதக்கி எடுத்துக்கலாம். நெய் மிளகாய் பொரியல்னால கொஞ்சம் வெங்காயம் வந்து அதிகமாகவே நான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி இதை வந்து அடைச்சி வச்சு வேக வச்சுக்கலாம். நம்ம அடைச்சி வச்சதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நெய் மிளகாய் வந்து நல்லா வதங்கி நல்லா சூப்பராகிடுச்சு பாருங்கள். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து 1 கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காவும் சின்ன வெங்காயம் தான் அதிகமாக வேணும். இதிலே கொஞ்சம் காரம் இருக்கிறதுனால நம்ம வந்து மிளகா சேர்க்கலை, வேறு செப்பரேட்டாக. பிஞ்சாக இருந்தாலுமே இதுக்கு சின்ன லைட்டாக வந்து காரம் இருக்குது. அந்த எண்ணெயிலே வதங்கி நல்லா சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணால் தேங்காய் வந்து கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். சூப்பரான நெய் மிளகாய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். 1/4 கிலோ நெய் மிளகாய் வந்து நான் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 1 கப் சின்ன வெங்காயம், 1 கப் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருந்தேன். 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருந்தேன். எண்ணெயிலே தான் இது வந்து வதக்குனது, தண்ணியே ஊற்றக்கூடாது. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் மிளகாய் பொரியல் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. இது வந்து சாதா மிளகாயிலுமே செய்யலாம். நெய் மிளகாய் வந்து கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். சாதா மிளகாய் வந்து மணம் இல்லாமல் இருக்கும். அதுவுமே பிஞ்சில் தான் எடுக்கணும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது ஈஸியான ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் வந்து ஒருபோதும் முன்னேற முடியாது. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இவ்வளோ நேரமாக பொறுமையாக எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.